Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தமிழில் இருக்க முக்கியமான பாடல் வரிகள், அதன் ஆசிரியர் யார் அப்படின்றதான் வந்து லாஸ்ட் டைம் ரிவிஷன் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, தரவு பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு லைனுமே வந்து நான் ரீட் பண்ணும்போது நீங்களும் ரீட் பண்ணுங்கள். அதுக்குரிய ஆன்சர் வந்து உங்களுக்கு ஞாபகம் வருதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மறந்துருந்தாலும் திருப்பி ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கோங்க. இம்பார்ட்டண்ட் லைன்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாம்பாட்டி சித்தர். பத்தாவது தடவையாக விழுந்தவனுக்கு முத்தமிட்டு சொன்னது பூமி, ஒன்பது முறை எழுந்தவன் அல்லவா நீ என்ற கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஈரோடு தமிழன்பன். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் ஏது? ஆன்சர் திருமந்திரம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறியவர் திருமூலர். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்ற பாடலை இயற்றியவர் மகாகவி பாரதியார். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் இளங்கோவடிகள். காணி நிலம் வேண்டும் பராசக்தி என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதியார். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே நீ என்ற பாடலின் ஆசிரியர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் நன்னூல். தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் வள்ளலார். வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடிமேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதியார். கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து நற்றிணை. திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற பாடலின் ஆசிரியர் கபிலர். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாளி என்ற பாடலை இயற்றியவர் ஔவையார். நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும் என தொடங்கும் பாடல் வரியை இயற்றியவர் கவிஞர் அறிவுமதி. வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என்ற பாடல் வரியும் வந்து கவிஞர் அறிவுமதி இயற்றியது. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் வந்து பாரதியார். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என தொடங்கும் பாடலை இயற்றியவர் வாணிதாசன்.
கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி என்ற பாடலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். தமிழே உயிரே வணக்கம் தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடல் வரியை பாடியவர் கவிஞர் காசி ஆனந்தன். தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த தமிழின்ப தமிழங்கள் உயிருக்கு நேர் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பாரதிதாசன். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று கூறியவர் பாரதியார். தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீராயின் என்ற பாடல் வரியை இயற்றியவர் சத்திமுத்த புலவர். நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற பாடலை எழுதியவர் சத்திமுத்த புலவர். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார்? ஆன்சர் நெல்லை சு முத்து. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமிலா கோழையுடன் சேரக்கூடாது என்ற பாடலின் ஆசிரியர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் என்ற மூதுரை பாடலை பாடியவர் ஔவையார். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாரினுடைய அறிவுரை? ஆன்சர் ஔவையார். கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது என்ற பாடல் வரியை பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் ஏது? ஆன்சர் பட்டினப்பாலை. பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற வரி இடம்பெற்ற நூல் வந்து குறுந்தொகை. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து அகநானூறு. இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்பது யார் யாரை பற்றி காந்தியடிகள் வந்து கூறினார்? ஆன்சர் உவேசாவை பற்றி. புதுமைகள் செய்த தேசம் இது பூமியின் கிழக்கு வாசல் இது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் தாராபாரதி. அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடலின் ஆசிரியர் அ முத்தரையனார். இவர் வந்து மலேசிய கவிஞர். வாழ்க்கை பின்திரும்பி செல்லாது நேற்றுடன் ஒத்துப்போகாது என்ற கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் கலீல் கிப்ரான். தம் உயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் தாயுமானவர். நின்றவர் கண்டு நடுங்கினாரே ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகனார். சிறகில் இருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றில் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது என்ற கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் பிரமிள்.
பெட்டிக்கு வந்த பின் எல்லா காய்களும் சமம்தான் சதுரங்க காய்கள் என்று பாடியவர் யார்? ஆன்சர் இசா. விழுந்த மலர் கிளைக்கு திரும்புகிறது அடடா வண்ணத்து பூச்சி என்று கூறியவர் பாடியவர் மோரிடாகோ. பட்டுப்போன மரக்கிளை அமர்ந்து ஓய்வெடுக்கும் காகம் இலையுதிர் கால மாலை என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாஷோ. தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே என்ற பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் வள்ளலார். நந்தவனத்திலோர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி என்ற பாடலை இயற்றியவர் கடுவெளி சித்தர். சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ என்ற பாடலை இயற்றியவர் சிவவாக்கியர். எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தார் அப்பா ஆயினும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் என்று கூறியவர் பாரதியார். ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு என்று கூறியவர் பட்டினத்தார். தமிழ்கெழு கூடல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. தமிழ் தழீஇய சாயலவர் என்ற பாடலை இயற்றியவர் கம்பர். தூங்கும்போது நான் நானாக இல்லையெனில் விழித்தெழுந்த பின் நான் யார் என்ற கவிதையை இயற்றியவர் ஸ்டெஃபான் மல்லார்மே. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று கூறியவர் பாரதியார். கல்வி அழகே அழகு என்று கூறும் நூல் நாலடியார். இளமையில் கல் என்று கூறியவர் ஔவையார். வீட்டுக்கு உயிர் வேலி வீதிக்கு விளக்குத்தூண் என்ற பாடலை இயற்றியவர் கவிஞர் தாராபாரதி. எத்தனை உயரம் இமயமலை அதில் இன்னொரு சிகரம் உனது தலை என்ற கவிதை இயற்றியவர் தாராபாரதி. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா என்ற பாடல் வரியை இயற்றியவர் பாரதியார். தேடு கல்வி இல்லாததோர் ஊரை தீயினுக்கு இரைய இரையாக மடுத்தல் என்ற பாடல் வரியை இயற்றியவர் பாரதியார். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று கூறியவர் பாரதிதாசன். வீட்டிற்கு ஒரு புத்தக சாலை வேண்டும் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தமிழில் இருக்க முக்கியமான பாடல் வரிகள், அந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல், அந்த ஆசிரியர் யார் அப்படின்றதான் வந்து பார்த்தோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ஒன் டைம் நீங்கள் படித்த மாதிரி இருக்கும். ஸோ படித்தவங்க ரிவிஷன் பண்ண மாதிரி இருந்திருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்து நம்ம முக்கியமான வீடியோ வந்து இன்றைக்கி ரெகுலராக வரும். ஸோ வீடியோவை தொ சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.